நான் கோல் ஃபிக்ஸ் பண்ண 1 இயர்க்கு முன்னாடியே என்னோடய கோல் சக்ஸஸ் ஆகிடுச்சு. நான் அச்சீவ் பண்ணிட்டேன். நான் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணி இப்போ 1 இயர் ஆகுது. நல்லா போயிட்டுருக்கேன் என்னோடய ஹாஸ்பிட்டல். என்னோடய கார் நான் வாங்கிட்டேன். என் காரில் தான் அன்றைக்கி நான் சைதாப்பேட் வந்தேன். ஜாலியாக ரிலாக்ஸாக அதை விட்டு டபுள் மடங்கு சம்பாதிச்சிட்டு இருக்கேன். ஜாலியாக இருக்கேன். அதுக்கு காரணம் என்னோட குருநாதர் தான். என்னோட பேர் நான்சி. நான் பூந்தமல்லியிலேருந்து வரேன். நான் இதுக்கு முன்னாடி அதாவது பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கேன். அது மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமாக தான் படிச்சிருக்கேனே தவிர இந்த மாதிரி என்எல்பியோ இல்லை லா ஆஃப் அட்ராக்ஷன் அந்த மாதிரி நான் எந்த கிளாஸுக்குமே போனதே கிடையாது. நான் மாஸ்டர் கிட்ட தான் ஃபஸ்ட்டு வந்தேன். மாஸ்டரோட தான் என்னோடய கிளாஸ் முடிஞ்சிச்சு. இதில் தான் என்னோடய லைஃப் கடைசி வரைக்கும் இருக்க போகுது. நான் வேறு எங்கேயுமே போனதில்லை. இதான் என்னோடய லாஸ்ட் கிளாஸும் கூட. நான் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த பொண்ணு, ஒரு ஹாஸ்பிட்டலில் சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பொண்ணு நான், சரிங்களா? அப்போ வந்து என்னென்னா வரும்போது ஃபஸ்ட்டு டே மாஸ்டர் வர சொன்னார். வந்தேன், கிளாஸ் அட்டன் பண்ணேன், எனக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் எனக்கு ஒன்று என்ன பிரச்சனைனா, சண்டே ஆனால் எனக்கு லீவ் கிடைக்காது. சண்டே லீவே கிடையாது. நான் வந்து மாஸ்டர்கிட்ட சொல்கிறேன், எல்லாமே ஓகே மாஸ்டர், ஆனால் எனக்கு வந்து லீவ் கிடைக்காது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். நீ வாமா பார்த்துக்கலான்னு சொன்னார் மாஸ்டர். நான் போய் ஃபஸ்ட்டு வாரம் சொன்னேன், சார் இந்த மாதிரி நான் ஒரு கிளாஸ் போக போகிறேன், சண்டேவா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு. 8 வாரம் கண்டிப்பாக நான் போகணும் அப்படின்றதையும் எனக்கு கன்வே பண்ணேன். உடனே சரி மேடம் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதுவே பெரிய சாதனை அங்கே. ஏன்னா அங்கே ஒரு நாளைக்கு வந்து சண்டேஸில் வந்து 250லேருந்து 300 பேஷண்ட்ஸ் வருவாங்க. ஓகேங்களா? நான் வந்து அங்கே சீஃப் நான் தான். என்னோடய பேர் இப்போ வரைக்கும் இருக்கும். அங்கே புத்தூர்கட்டில் போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த மாதிரி பயங்கர டெலிகேட்டான சுச்சுவேஷனில் தான் நான் இருந்தேன். அப்போது வந்தேன். வந்ததுக்கப்புறமா மாஸ்டரை பார்த்து ஒரு ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி நிறைய டவுட் கேட்டு அப்படியே என்னாச்சு, என்னோடய கிளாஸஸ் வந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு. கிளாஸ் முடித்தேன். கிளாஸில் இருக்கும்போது மாஸ்டர் கேட்டார், கோல் இருக்கா அப்படின்ட்டு. எனக்கு கோல் ஸ்பெல்லிங் மட்டும்தான் தெரியும். ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. வெறும் படிப்பு, அது சம்மந்தமாக, மெடிசன் சம்மந்தமாக, என்னோடய ட்ரீட்மெண்ட் சம்மந்தமாக மட்டும்தான் எனக்கு தெரியும். வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. கோல்னால் என்ன, எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எஜுகேட்டடாக இருக்கேன் நான். பட் எனக்கு அதெல்லாம் எதுவுமே ஐடியாவே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் மாஸ்டர் வந்து கோல் ஃபிக்ஸ் பண்ண சொன்னதில் நான் என்ன பண்ணேன், கோல் ஃபிக்ஸ் பண்ணலாம் அடுத்த வாரம் கிளாஸ் விட்டு வெளில அனுப்பிச்சிருவேன்னு சொன்னார் மாஸ்டர். அந்த வாரம் கோல் இல்லைன்னா நீ ஏன் உயிரோட இருக்க, போ அப்படின்னு சொன்னார். அப்போ நான் என்ன பண்ணேன், ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணேன். ஓகேவா? ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு கோல். அப்போ வந்து எங்களுக்கு மாஸ்டர் என்ன சொன்னார்னா, ஃபோட்டோ எடுத்து ஒட்டணும், வீட்டில் எல்லா இடத்துலையும் ஒட்டணும்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அப்போ நான் என்ன பண்ணேன், சரி ஓகே மாஸ்டர் சொல்லிட்டாரு, நம்ம பண்ணி ஆகணும். நான் மாஸ்டர் சொன்னால் செஞ்சிருவேன். மாஸ்டர் சொன்னால் அது ரைட்டாக தப்பாக எதுவுமே பார்க்க மாட்டேன், செஞ்சிருவேன், அவ்வளோதான்.
நேராக என்ன பண்ணேன், எடுத்தேன். ஒரு பையன்கிட்ட ரொம்ப கெஞ்சி கூத்தாடி ஒரு காரு, நான் கார் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பதிவை போட்டேன். சரிங்களா? போட்டுட்டு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போச்சு. அதுக்கப்புறமா உட்காந்து யோசிக்கும் போது என்னோடய மைண்டுக்கு என்ன வந்துச்சுன்னா, நீ ஏன் இன்னும் வேலை செஞ்சிட்ருக்க, நீ ஏன் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிற, 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீ ஏன் ஒரு இடத்துல இன்னும் வேலைக்கு போயிட்டுருக்க, அந்த கேள்வி எனக்கு ரிப்பீட்டடாக வருது. அப்போது நான் என்ன பண்ணுறேன், சரி ஓகே நம்ம ஹாஸ்பிட்டல் ஒரு கிளினிக் ஒன்று ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு பர்சன்ஸ் இருக்காங்க. ஓகேவா? ஒன்றும் கஷ்டப்படுற ஃபேமிலிலாம் கிடையாது, நல்ல ஃபேமிலி தான். அம்மா பென்ஷனர், அப்பா பென்ஷனர், ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கிறாரு, மாமனார் வீட்லேயே எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, நல்லா காசு இருக்குது. ஆனால் யாருமே வந்து நீ ஏன் இதை பண்ணலைன்னு கேட்கல, நீ வேலைக்கு போ அவ்வளோதான் விட்டுட்டாங்க. நீ வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், இவ்வளோதான் இருந்துச்சு என்னோடய லைஃப்பில் அப்போ பார்த்தீங்கன்னா. அப்போது நான் இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து கடைசியாக என்கிட்ட சொன்னார், நம்ம பண்ணலாம். நான் கோல் ஃபிக்ஸ் பண்ணேன். கோல் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து, நீ வேலைக்கு போனது போதுமா, நீ என்ன பண்ணு, ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஓகே, அதுவே ப்ளஸ் ஆச்சு. நான் கோல் ஃபிக்ஸ் பண்ண 1 இயர்க்கு முன்னாடியே என்னோடய கோல் சக்ஸஸ் ஆகிடுச்சு. என்னோடய ஹாஸ்பிட்டல் ஓகேவா, நான் அச்சீவ் பண்ணிட்டேன். நான் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணி இப்போ 1 இயர் ஆகுது, நல்லா போயிட்டுருக்கேன் என்னோடய ஹாஸ்பிட்டல். ஒரு நாளைக்கு எல்லாம் இருந்துமே கூட நான் வேலைக்கு போனேன்னா காலையில் 9 மணிக்கு உள்ளே போனேன்னா 3 மணிக்கு பாத்ரூம் போகிறது கூட வெளியில் வர முடியாது, என்னால் சாப்பிட முடியாது, தண்ணி தாக எடுத்தாலும் தண்ணி குடிக்க முடியாது. அந்த மாதிரி டெலிகேட்டடாக இருக்கும் அந்த சுச்சுவேஷன். அதெல்லாம் தாண்டி அது ஏன் அவ்வளோ வேலை செஞ்சேன்னு இப்போ யோசிக்கிறேன் நான். எனக்கு ஏன் நீ இப்படி பண்ண நான்சி, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக ரிலாக்ஸாக அதை விட்டு டபுள் மடங்கு சம்பாதிச்சிட்டு இருக்கேன், ஜாலியாக இருக்கேன். அதுக்கு காரணம் என்னோட குருநாதர் தான், வேறு யாருமே கிடையாது. அவர் கொடுத்த அந்த ஐடியாஸ் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, கோலு, ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணணும் சொன்னார் மாஸ்டரு, அர்ஜென்ட் கோல். அதை நான் அச்சீவ் பண்ணிட்டேன். என்னோடய கார் நான் வாங்கிட்டேன். என் காரில் தான் அன்றைக்கி நான் சைதாப்பேட் வந்தேன். என்னோடய கோலை நான் அச்சீவ் பண்ணிட்டேன். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படியே மாஸ்டர் சொல்கிறத கேட்டு நம்ம பண்ணோம்னாலே நம்ம லைஃப் வேறு மாதிரி மாறிடும்.
அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் ஒரு பிரமிப்புடனும் ஆச்சரியத்துடனும் பார்க்கக்கூடிய இரண்டு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஹிப்னாட்டிசம் அண்ட் மெஸ்மரிசம். உடல்ல வியாதின்னு கிடையாது, மன பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் எங்க போய் தேடி போறோம் அப்படின்னாக்கா நிறைய இடங்களுக்கு தேடி போறோம். அது எல்லாமே நமக்கு பயனளிக்குதா? இல்லவே இல்லை அப்படின்றது தான் எல்லாருடையும் மனசுலையும் இருக்கும்ன்றது தெரியும். ஸோ மனசுல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், அதாவது தீராத கடன் பிரச்சனையா இருக்கட்டும், என் பிள்ளைகள் படிப்புல வந்து கவனம் செலுத்தவே மாட்டேன்றான், அவனுக்கு படிப்பு ஏறவே மாட்டேங்குது அப்படின்றவங்க, அது தொழிலில் வந்து எனக்கு வந்து விரக்தியே இருக்கு, எப்பயுமே வந்து தொழிலில் வந்து அடுத்த லெவலுக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்கல்ல. பணம் செழிப்பே ஆக மாட்டேங்குது, எனக்கு வந்து நிம்மதி வாழ்க்கையில் கிடையாது, தூக்கம் கிடையாது, மன உளைச்சல், கஷ்டம், கோபம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஒரு தீர்வு, அதாவது எல்லா நிறைய வழிகள் இருக்கு.
ஆனா நிரந்தர தீர்வு எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா இதுவரையிலும் இல்லைன்றது தான் எல்லாருடைய பதிலா இருந்துச்சு. ஆனா நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி இந்த வியப்புடன் பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், பிரமிப்புடன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதே நேரத்தில் நம்பிக்கையுடன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னாக்கா ஹிப்னாட்டிசம் அண்ட் மெஸ்மரிசம் அப்படின்றது தான். இது எந்த அளவு உண்மை, எந்த அளவு சாத்தியக்கூறு இருக்கு, இது சொல்றதெல்லாம் நீங்க நம்பணுமா அப்படின்னா கண்டிப்பா அதை நான் சொன்னா நம்ப முடியாது. நீங்களே அதை உண்மையா தெரிஞ்சுக்கணும், நீங்களே அதை ப்ராக்டிக்கலா நீங்க பார்க்கணும், இல்லைனாக்கா நீங்க அதை கத்துக்கணும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். சரி, இவ்வளவு தூரம் சொல்லிட்டா இது எங்க கத்துக்கிறது, எப்படி கத்துக்கிறது, எங்க போய் பார்க்கறது, எப்படி நான் உணர்றது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? அதுக்கான ஒரு வழிமுறை தான் நான் இங்க சொல்ல வந்திருக்கேன். அதாவது இதுக்கு வயது வரம்பு எதுவுமே தேவையில்லை. சிறு வயதிலிருந்து பெரிய வயது உள்ள எல்லாருமே கத்துக்கலாம். ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமாவும் நீங்க கலந்துக்கலாம், இல்லைனாக்கா நேரடி பயிற்சியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னீங்கன்னாக்கா இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்களுடைய பதிவை நீங்க பதிவு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக.